சமூக வலைதளங்களில் மிக பரபரப்பாக கிட்டத்தட்ட 2-3 மாதங்களாக பேசும் பொருளாக இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிறிசில்டாவினுடைய அந்த விவகாரம் இன்றைக்கு ஒரு உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் சமூக வலைதளங்களில் ஒரு அறிக்கை போக்கா இருந்தது. இன்றைக்கு ஜாய் கிறிசில்டா அவர்களும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் மகளிர் ஆணையத்தில் இன்றைக்கு நேருக்கு நேராக இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த விசாரணைங்கிறது நடந்திருக்குது. அதே போல இதுவரைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த விவகாரம் குறித்து அமைதி காத்த நிலையில ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில சாரமான செய்தி என்ன என்பது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் இவர் ஒரு பிரபல சமையல்கலை நிபுணராகவும் நடிகராகவும் இருக்கக்கூடிய இவருக்கு திருமணமாகி ஏற்கனவே வழக்கறிஞர் ஸ்ருதி அப்படிங்கிற ஒரு இணையரும் 2 குழந்தைகளும் இவருக்கு இருக்கிறாங்க. இந்த நிலை இவர் ஒரு பிரபல தனியார் சேனல்ல ஒரு ஜட்ஜாகவும் இவர் இருக்கிறாரு. இந்த நிலையில அந்த சேனல்ல இவருக்கு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கக்கூடிய ஜாய் கிறிசில்டா அவர்கள் தான் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் மீது தன்னை திருமணம் செய்து கொள்வதற்காக உறுதி கொடுத்து பிரெக்னன்ட், அதாவது கர்ப்பமாக்கி அவரை வந்து கைவிட்டு போயிட்டாங்க, தன்னை வந்து ஒரு திருமண மோசடி செய்து விட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இந்த நிலையில அதற்கு பிறகு ஜாய் கிறிசில்டா அவர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் எவ்வளோ எந்த வகையிலான உறவுகள் இருந்தது, எப்படியெல்லாம் நெருக்கமாக இருந்தோம், தங்களுக்கு உண்டான அந்த காதல்ங்கிறது எவ்வளோ ஆழமானது அப்படிங்கிறத அவ்வப்போது சோசியல் மீடியாவில் தங்களுடைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு இருந்தாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய பிறந்த நாளின் போது எந்த அளவுக்கு தன்னுடைய காதலாக இருந்தார் அப்படின்றத அந்த வீடியோக்களையும் வெளியிட்டதுடைய தொடர்ச்சி ஒரு கட்டத்தில் தங்கள் இருவருக்குமான திருமணம் நடந்த அந்த விவகாரத்தை அந்த பிக்சரையும் கூட அவர் வெளியிட்டிருந்தார். இது குறித்தெல்லாம் வந்திருக்கின்ற போது அவர் வந்து காவல் நிலையத்திலையும் சென்னை கமிஷனர் அலுவலகத்திலையும் அவர் வந்து தன்னைக்கான திருமண மோசடி புகாரையும் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது சொல்லியிருந்தாரு. பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டா அவர்கள் சமூக வலைதளங்கள்ல தன்னை பற்றி ஒரு அவதூறான வீடியோக்களை பதிவிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மாதம்பட்டி தங்கவேலு பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற தன்னுடைய நிறுவனத்திற்கு ஜாய் கிறிசில்டா அவர்கள் தன்னுடைய பேரோடு நிறுவனத்தின் பெயரை சொல்வது காரணத்தினால இந்த 15 நாட்கள்ல மட்டுமே 12 கோடி ரூபாய்க்கு மேலான நட்டத்தை என்னுடைய நிறுவனம் சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் தன்னை பற்றி பேசுவதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடுத்திருந்தாரு. அதன் பின்னர் ஜாய் கிறிசில்டா அவர்கள் உண்மைக்கு மாற்றமாக நான் எந்த ஒன்றையும் பேசவில்லை, எந்த வீடியோக்களையும் பகிரவில்லை, அதோடு நான் வந்து ஏன் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா வெறும் ரங்கராஜ்னு சொன்னா யாரும் தெரியாது, எனவே தான் நான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி நான் பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவிட்டிருந்தாங்க. நீதிமன்றம் மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்புல போடப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்ட நிலைகள்ல பிறகு கடந்த 8ஆம் தேதி மகளிர் ஆணையத்துல வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய சுதா அவர்களோடு ஜாய் கிறிசில்டா அவர்கள் வந்து மகளிர் ஆணையத்துல ஒரு புகாரையும் தெரிவிச்சிருந்தாங்க. இது மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் தனக்கு திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை ஏமாற்றி இருக்கிறார், 2 முறை தனக்கு வந்து கர்ப்பமாக்கி கருகலைப்பு செய்திருக்கிறார், ஏற்கனவே முதல் திருமணம் செய்ததை மறைச்சிட்டு என்னோடு இது மாதிரி திருமணம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு மோசடி புகாரை தேசிய மகளிர் ஆணையத்திலையும் அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் இந்த விவகாரம் குறித்து மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்புல எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு பதிலும் வந்திருக்காத நிலைகள்ல இந்த மகளிர் ஆணையத்தினுடைய இந்த புகாருக்கு பிறகு முதல் முதலாக மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் முதல் முதல்ல இது குறித்து ஒரு அறிக்கையை ஒன்றை பகிரங்கமாக தெளிவு சொல்லியிருந்தாரு. குறிப்பாக அதில் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு நீதிமன்றத்தின் மேல சட்ட நடவடிக்கையின் மேல மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. அதாவது ஜாய் கிறிசில்டா அவர்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து இந்த விவகாரத்துல ஒரு முடிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. நான் வந்து அந்த மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டேன், சட்டத்தின் பிரகாரம் இந்த விஷயத்தை செய்வேன், நீதிமன்றத்தின் முன்னாடி இந்த உண்மைகளை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல ஜாய் கிறிசில்டாவுடைய இந்த விவகாரத்துல இந்த அவருடைய மௌனத்தை வந்து கலைச்சி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. பிறகு இது குறித்து ஜாய் கிறிசில்டா அவர்கள் சொல்லும்போது, நான் வந்து நீதிமன்றத்துக்கு வெளியே எந்த ஒரு இந்த விஷயம் குறித்து எந்த ஒரு மூவியும் நான் செய்யலை, அப்படி செய்வதாக இருந்தால் யார் மூலயமாக செய்தேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்றத ஒரு ரீட்வீட் செஞ்சு அவருக்கு மீண்டும் ஒரு கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாய் கிறிசில்டா அவர்கள் சொல்லும்போது ஹலோ ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதா இருக்கட்டும், காவல்துறையுடைய விசாரணைக்கு முதல்ல நீங்கள் வாங்க, வந்து நீங்கள் வந்து சட்டத்தின் முன் நீங்கள் வந்து விசாரணை எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாங்க. இந்த விவகாரம் ஒரு 2-3 நாட்களாக பேசும் பொருளாக இருந்திருக்கிற நிலைகளில் தான் அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு மகளிர் ஆணையத்தில் ஜாய் கிறிசில்டா அவர்களுக்கும் இந்த புகார் தெரிவித்ததுனால மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் இன்றைக்கு சம்மன் அனுப்பப்பட்டு 2 பேரும் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க. முதல் முதல்ல இன்னைக்கு மகளிர் ஆணையத்தில் ஜாய் கிறிசில்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் நேரடியாக இன்றைக்கு விசாரணைக்கு இன்றைக்கு காலைல சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எழில் அலுவலகத்தில் 2 பேரும் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்காங்க. ஜாய் கிறிசில்டா அவர்கள் அவருடைய வழக்கறிஞரோடையும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஸ்ருதி அவர்களோடும் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த விசாரணைங்கிறது நடந்திருக்குது. குறிப்பாக இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, இது குறித்து தமிழ்நாடு மகளிர் ஆணையம் சொல்லும்போது நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து இவர் இந்த பிரச்சனையை தீர்க்க முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத வந்து அவர் வந்து இந்த மகளிர் ஆணையம் குறித்து தான் சொல்றாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இது குறித்து மகளிர் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குமாரி அவர்கள் சொல்லும்போது, சட்டத்தின் பிரகாரம் நீதி மகளிர் ஆணையத்தின் உரிமைங்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சொன்னாங்கன்னா, புகார்கள் தெரிவித்தாங்கன்னா அதை விசாரிக்கக்கூடிய உரிமை, முழு உரிமை மகளிர் ஆணையத்துக்கு இருக்கு. எனவே இது நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்ட நடவடிக்கை இல்லை அப்படின்றத இன்னைக்கு மகளிர் ஆணையத்துறை தலைவராக இருக்கிற குமாரி அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் விசாரணையில் அவர் ஏற்கனவே ஜாய் கிரிசில்டா அவர்கள் சொன்ன முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, முதல்ல ஒரு திருமணமானதை தெரியாமல் அவர்களிடம் விவாகரத்து பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் என்னிடம் திருமணம் செய்து கொண்டார். எனக்கு ஏற்கனவே 2 முறை கருகலைப்பு செய்திருக்கிறார். இப்பொழுது நான் வந்து இந்த பிரெக்னன்சியா இருக்கும் போது தான் அவர் திருமணம் செய்து கேட்கும் போது தான் இந்த பிரச்சனைங்கிறது தொடங்குது. தன்னை வந்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவர் வந்து ஏமாற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி தான் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த தரப்பை வந்து முழுமையாக மறுத்துக்கிட்டு வந்திருக்க நிலைகளில் இந்த மகளிர் ஆணையத்துடைய இந்த விசாரணையில பல விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறது பார்க்க முடியுது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 2-3 மாதங்களாக சமூக வலைதளங்களில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிசில்டா அவர்களுக்கும் எதிராக பல்வேறு விஷயங்கள் இங்கே விவாதிச்சிட்டு இருக்க நிலைகளில் இந்த விவகாரம் இந்த மகளிர் ஆணையத்துடைய விசாரணைக்கு பிறகாவது இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி வருமா, உண்மையாகவே ஜாய் கிரிசில்டா அவர்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ தீர்வோ வருமா அப்படின்றத நோக்கி தான் இந்த விசாரணைகள் நடந்திருக்குங்கிறத எதிர்பார்க்கப்படுது. மேலும் மகளிர் ஆணையத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற 29ஆம் தேதி மீண்டும் இந்த விசாரணைக்கு 2 பேரும் ஆஜராக வேண்டும், அன்றைக்கும் madhampatty rangaraj மீண்டும் இந்த விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து 2 பேருக்கும் ஒரு விருப்பம் இல்லை அப்படின்னா விவாகரத்து பெற்று இன்னொரு திருமணத்தை செய்து கொள்வதுதான் இங்கே இதாக இருக்குமே தவிர, ஒருவர் திருமணம் செஞ்ச உறவோடு இருக்கும்போது இன்னொருவோடு இலிகல் அஃபேராக இருப்பது இங்கே சட்டப்படி குற்றமாக தான் பார்க்கப்படுது. இந்த நிலைகளில் உண்மையாகவே ஜாய் கிரிசில்டா அவர்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்களா, உண்மையாகவே மாதம்பட்டி ரங்கராஜ் இதில் வந்து உண்மையாகவே அவர் குற்றம் சாட்டப்பட்டவரா அல்ல உண்மையாகவே அவர் குற்றவாளியா அப்படின்றத வருகின்ற விசாரணைகளை நம்ம பார்க்கும்போது தான் தெரியும். ஏற்கனவே இது வந்து நீதிமன்ற விசாரணையும் இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது மகளிர் ஆணையமும் இதுக்குள்ள வந்திருக்கிறாங்க. மேலும் இந்த விஷயம் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம வருகின்ற நாட்களில் பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.